Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசியை வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். ரத்னா வந்து அவங்க ரூமில் வேலை பார்த்துட்டு இருக்காங்களா, அதில் ஃபைல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு வாத்தியார் மட்டுக்க வராங்க. அறிவழகன், உங்களை வந்து ரத்னா வந்து கூப்பிட்டாங்க, என்ன ஏதுன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி அந்த ரூமுக்கு வந்து போக வைக்கிறாங்க போல இருக்க. உடனே வேக வேகமாக வந்து போகிறாங்க. நான் அறிவழகனை வந்து அந்த ரூமுக்கு வந்து போக சொல்லிட்டேன். யதார்த்தமாக வந்து கேட்பாப்புல, எதுவும் நான் கூப்பிடலையேங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்குள்ளே நீ வந்து டீயை கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வந்து கேவலமாக திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு டீயோட வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரத்னா மேடம் கூப்பிட்டீங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியெல்லாம் நான் அதுவும் கூப்பிடலையே அப்படின்னு சொல்லும்போது, யார் உங்களை கூப்பிட்டதாக சொன்னாங்க? சரி மேடம் விடுங்க மேடம், ஏதோ தெரியாமல் சொல்லிட்டாங்க போல இருக்கே. அப்போனா வேணும் தான் நீ என்னை பார்க்கணும் தான் வந்திருக்கேன். இல்லை மேடம், இது மாதிரி இவங்க தான் வந்து என்னை கூப்பிட்டாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. அந்த டீச்சரா, சரி விடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது, சரி நான் போயிட்டு வரேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேடம் டீ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பெஞ்சில் வந்து வைக்கிறாங்க. அந்த இடத்துல இன்னொரு டீ யாருக்கு? இல்லை பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, அவங்க வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்னது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா, எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அறிவழகனா வந்து அந்த டீயை வந்து எடுத்துக்கிறாங்க. சரி மேடம் நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. சார் டீயை வந்து குடிச்சிட்டு கிளாஸை மட்டும் கொடுங்க சார், ஏன்னா கொண்டு போய் கொடுக்கணும்ல. அப்போனா நீ இங்கேயே உட்காந்து குடிப்பானோன்னே ரெண்டு பேரும் கேஷுவலாக உட்காந்துக்கிட்டு அப்படியே வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசிக்கிட்டே வந்து டீ வந்து குடிக்கலாமா வேணாமான்னு அப்படியே இருக்காங்க. என்னது டீ குடிச்சிட்டாங்கன்னா வெங்கடேஷ்க்கு வந்து ஃபோன் அடித்து சொல்லலான்னு பார்த்தா என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குதேங்கிற மாதிரி அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. டீ கொடுத்தவர் அதே மாதிரி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெங்கடேஷ் வந்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன திட்டம் நல்லபடியாக நடந்துருச்சா சார்? அதெல்லாம் வந்து ஜம்முன்னு போயிட்டு இருக்கு சார். ரத்னாவும் இப்போ அறிவழகனும் ஒரே ரூமில் தான் இருக்காங்க. டீ கூட ஆல்மோஸ்ட் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் அப்படின்னு சொல்லும்போது அந்த ரூமை வந்து பூட்டிடு, எதுவாக இருந்தாலும் ஆக வேண்டியது பார்த்துக்கலாம், அவங்க தூங்கினதுக்கப்புறம் பூட்டுறா அப்படின்னு சொல்லணும்னா அவங்க மட்டும் குடிச்சிட்டு இருக்கும்போது அப்படியே அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல வந்து பியூன் வந்து பூட்டலான்னு வரப்போ வந்து என்னது ரத்னா மேடம் போயிட்டாங்களா இல்லையா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. நம்ம செல்லக்கனி வந்து ரத்னாக்கா வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரி அந்த ரூமுக்கு வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீ கொடுத்தாருல அவர் வந்து ரூமை வந்து பூட்டிட்டு அப்படியே வந்து வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல யார் வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு கரெக்டாக வந்து நம்ம செல்லக்கனி மாட்டுக்கோம் அந்த ரூமுக்கு ஆல்மோஸ்ட் வந்து வந்துட்டாங்க. வந்தோடனே வந்து அவர் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்னப்பா என்ன இங்கே வந்திருக்க? இல்லை அக்கா இருக்காங்களா? அக்காவா? ஓ ரத்னாவை கேட்குறீங்களா? அவங்க தான் வந்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா வந்து வெளியே போயிருக்காங்க அப்படின்னு தேவையில்லாமல் வந்து பொய் சொல்லிட்டாங்க போல இருக்கு. அவங்க எங்கேயோ போன மாதிரி தான் தெரிஞ்சிச்சு, ஆனால் கண்டிப்பாக எனக்கு வந்து தெரியல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஏன்னா இந்த விஷயத்த வந்து சண்முகத்துக்கிட்ட சொல்லிட்டா பிரச்சனையாயிடும்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொஞ்சம் மாற்றி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா ஓகே அப்போனா வந்து நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு மறுட்டும் போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல செல்லக்கனி என்ன நீ மட்டும் தனியாக வந்திருக்கேன், அக்கா வரலையாங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே அக்கா வந்து எங்கேயோ வந்து வெளியில் வந்து போயிருக்கிற மாதிரி தான் வந்து அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. அப்படியா, அப்படியெல்லாம் சொல்லிக்காம கொல்லிக்காம போக மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ரிங் வந்து போயிட்டே இருக்குது, எடுக்கிற மாதிரி தெரில. சண்முகமும் வந்துடுறாங்க, முத்துப்பாண்டியும் வந்துடுறாங்க. கேஷுவலாக வந்து சிரிச்ச முகமாக பேசும்போது என்ன இன்னும் ரத்னா வரலையாங்கிற மாதிரி கேட்கும்போது வரலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவள் எப்படி வருவா, நிச்சயம் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற சதியெல்லாம் வந்து பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்லும்போது ரத்னாவை வந்து காணுமே, யாராவது ஏதாவது பார்த்தீங்களா, எங்கே போனாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சிரிச்ச முகமாக பேசும்போது வெங்கடேஷ் வந்து ஆர்வமாக வந்து கேட்குறாங்க. என்ன இவன் ஆர்வமாக வந்து கேட்குறான், ரத்னா எங்கே போயிருக்காங்கன்னு செல்லக்கணிகிட்ட கேட்கும்போது நான் வந்து வெயிட் பண்ணேன், ஆனால் ரத்னா எங்கே இருக்காங்கன்னு தெரியலைங்கிற மாதிரி சொல்லும்போது அச்சச்சோ இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் இன்னைக்கு வேலைக்கு வந்து போயிருப்பேனே, பத்திரமா வந்து ரத்னாவை வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பேனே, ரத்னாக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுகுற மாதிரி நடிக்கிறாங்க. ஏன்னா பண்ணதெல்லாம் இவங்க தான் பிரச்சனை பண்ணியிருக்காங்க. நம்ம வெங்கடேஷ் மேலே யாருக்கு எந்த விதத்துலையும் சந்தேகம் வரக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க இது மாதிரிலாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரையும் ட்ராமா ஆடி வச்சுக்கிட்டு இருக்காங்க புள்ள. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம சண்முகம். அழுதுகிட்டு இருந்தா சரி வருமா, எல்லாரும் வந்து நாலு புறம் வந்து தேடினா தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரிங்க எங்கே போய் தேடலாம் ஏதாவது வந்து சொல்கிறீங்களான்னு சொன்னோன்னே முத்துப்பாண்டி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. எப்படியோ அவங்கள திசை திருப்பணும், ரத்னா வேலை பார்க்குற இடத்துக்கு மட்டும் கொண்டு போகவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது ரத்னா வந்து எங்கே இருக்காங்கன்னு யாரும் எதுவும் சொன்னாங்களா தெரியலையே, அப்போனா ரத்னா வந்து யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமலாம் போயிருக்க மாட்டாங்க, யார்கிட்ட சொல்லியிருப்பாங்க? முதல்ல வந்து அங்கே இருக்கிறது ரத்னாவுக்கு அப்புறம் இவங்க தான் வேலை பார்க்குறாங்க, அவங்கள்ட்ட கேட்டால் மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் தெரியும். வெங்கடேஷ் நீங்கள் சொன்னது கரெக்டு தான், இவரையும் கூட்டிகிட்டு போப்பா, அப்படி இருந்தால் தான் ஈஸியாக வந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியும்னு. சரி வாங்க மச்சான், இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வெங்கடேஷ் எல்லாரும் வந்து தேடுறாங்க. இங்கேயும் அங்கேயும் வந்து சுத்த விட்றாங்க. ரத்னா வேலை பார்க்குற இடத்துக்கு மட்டும் போக விடாமல் வெங்கடேஷ் அந்த இடத்துல உடனே வந்து சவுந்தரபாண்டி வந்து கால் பண்ணுறாங்க. என்ன இல்லை நல்லா சுத்த விட்டுக்கிட்டு இருக்கியா? ஆமாங்க, என்ன எப்படியெல்லாம் வீட்டுக்குள்ளே விடவே கூடாது, என்னை கண்டா அப்படின்னு வந்து அடித்தாங்களே, அப்படி இருக்கும்போது நான் இது மாதிரி சுத்த விட்டுக்கிட்டே தான் இருப்பேன், நிச்சயம் ஏதாவது ஒரு கட்டுக்கதையை வந்து கட்டிடுங்க அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மச்சான் நம்ம செய்கிறது எதுவுமே எனக்கு பிடித்தம் இல்லை, எனக்கு சந்தேகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒருவேளை இவன் ரொம்ப நல்லவன் மாதிரி வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான், இவன் எதுவும் பிரச்சனை பண்ணியிருப்பானான்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து முத்துப்பாண்டிகிட்ட கேட்குறாங்க. தெரியலையே, ஆனால் அந்த அளவுக்குலாம் இவன் போக மாட்டான், கூட இருக்கிறவங்கள நம்பவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது நான் ஒன்றை சொல்லலை, நீயே வந்து யோசிச்சுப்பாரு, ரத்னா வந்து இவன் மேலே அன்பா பாசமாகவே பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரத்னாவை மேபி இவங்க வந்து பார்க்கலாம், அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த பியூனை வந்து விசாரிக்கலாம், அந்த டீ வேற இருக்கா, இது எல்லாத்தையும் வச்சு நம்ம வெங்கடேஷ் தான் காரணம்னு சொல்லிட்டு கன்னத்துலேயே வந்து பலார் பலாருன்னு அடிக்க தான் போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
செல்லக்கனி வந்து வருத்தப்பட்டுட்டே இருக்காங்க. என்னது அக்கா இன்னமும் காணுமே, அக்கா எங்கே போயிருப்பா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பாக்கியத்துக்கு வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இது மாதிரி இன்னமும் ரத்னா வரல. என்னது ரத்னா இன்னமும் வரலையா, எங்கடா போனா அவ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பாக்கியம். உடனே இந்த விஷயத்த வந்து என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏண்டி எதுவும் பிரச்சனைனா சொல்லுடி, இப்போ என்ன ரத்னா ஒன்றும் வீட்டுக்கு வரலையா? ஏய் அவள் பெரிய இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கா, ஏதோ முன்ன பின்ன ஆகலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. சரி நாலஞ்சு பேரை வச்சு தேட சொல்லுங்க, நம்ம முத்துப்பாண்டி அங்கே தானே இருக்கான், அவன் பார்த்துப்பான். ஆமாம் சண்முகமும் முத்துப்பாண்டியும் வந்து போகிறாங்க. சிவபாலனையும் வேணால் வந்து கூட வந்து போக சொல்லணுன்னே சிவபாலனும் வந்து வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.